எடுத்து எத்தனை வருஷத்துல ரெண்டு வருஷம் ஆக போகுது, எத்தனை பெண்டிங் வந்திருக்கு, எத்தனை லேட் வந்திருக்குன்னு சொல்லுங்க.
ஏங்கம்மா?
சொல்லுங்க சார். நான் லோன் எடுத்ததுல இருங்க இருங்க இருங்க
ஏங்க
எத்தனை?
அவங்ககிட்ட நீங்க நீ பேசவே பேசாத, நான் பேசிக்கிறேன். லோன் எடுத்து இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம்.
இல்லை, பேசினா இதில் என்ன
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
லோன் எடுத்ததுல எத்தனை பெண்டிங் வந்திருக்கு, எத்தனை லேட் வந்திருக்கு நீங்க சொல்லுங்க.
இல்லை, லேட் பேமெண்ட் இல்லைங்க. உங்களுக்கு லேட் பேமெண்ட் இல்லை, பெண்டிங்கும் இல்லை, சரிங்களா?
ஆ பெண்டிங் எப்பயாவது இருக்கா? நான் என்ன சொன்னேன், காலேஜுக்கு வந்து ஃபீஸ் கட்டியாச்சுங்க, என்னால் இந்த மாதம் முடியாது கண்ணு, பெண்டிங் ஆனால் ஆகிட்டு போது அடுத்த மாதம் நான் கட்டுறேன் தான் ரெக்வஸ்ட்டாக சொன்னேன்.
நானும் நிறைய டைம் வந்துருக்குறேங்க.
நான் தப்பாக பேசணுமா? உண்மையை நான் சொன்னேன். அதே ஒரு மாதம் கூட இது வரைக்கும் நான் வந்து ரிட்டன் அப்படியே இது போட்டு கூட பத்து
இல்லைங்க, ரெண்டாம் தேதி நானும் தாங்க வந்தேன். நீங்கள் இந்த
டாப் அப்
பத்து மாதத்தில் டாப் அப் பண்ணி நான் வாங்கி அதையும் கட்டிட்டு தான் வரேன். இந்த ஒரு மாதம் அது லாஸ்ட் இந்த ஒரு மாதம் மட்டும் தான் மூவாயிரம் அந்த அமௌண்ட் பெரிய அமௌண்ட்டு. அடுத்த மாதத்துலேருந்து நார்மலாக ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது தான் வரும். இந்த ஒரு மாதம் காலேஜுக்கு அமௌண்ட் கட்டிட்டேன், இந்த ஒரு மாதம் விடுங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன். நான் என்ன தப்பாக பேசுனா என்ன பண்ணுவ?
இல்லை, தப்பா பே
இப்போ என்கிட்ட பணம் இல்லை, என்ன பண்ணுவ? என்கிட்ட பணம் இல்லை, நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணணும்?
ஆ
உங்ககிட்ட
கம்பெனி விடுங்க, நீங்க கம்பெனி கொடுத்து பேசாதீங்க.
அப்புறம்
நான் கொடுத்த ஒரு நம்பிக்கை தான் நினைச்சு பாருங்க. நாங்க எத்தனை லோன்
என்ன
நாங்க கட்டாம போயிட்டோமா சார்?
நாங்க நாங்க இப்ப வெளியில வரணும் எனக்கு தேவையாம்மா? ஏமா நீங்க நினைச்சு பாருங்க.
அக்கா, பத்து பேர் வந்து பேசுவாங்கன்னு சொன்னார்ல, எப்ப பத்து பேர் வராங்கன்னு கேளுக்கா.
ஒரு ஐம்பது பேர், ஒரு ஐம்பது பேர் வர சொல்லு, இங்கேயே எல்லாம் நிற்கலாங்க.
பத்து பேர் வந்து பேசுறாங்க நாங்களா, பத்து பேர் எப்ப வந்து கேட்பாங்கன்னு கேளு. அது மட்டும் கேளு.
அம்மா அங்க போய் வெயில் நிக்கிறாங்க.
கிளம்புகண்ணே, ஃபர்ஸ்ட் கிளம்புகண்ணே. கட்டாதவங்களை பார்த்து அந்த கேள்வி கேட்கணும்.
தப்பு தான் கேக்குறாங்க.
அக்கா அக்கா நீ தேவையில்லாம பேசாதவா.
என்ன கேட்டாங்க?
ஒன்றரை வருஷமா ரெண்டு வருஷமா இதுல எடுத்து கட்டிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ
ஒரு மாசம் மாதிரி இந்த அளவுக்கு நடந்திருக்கு.
ம்
மாசம் மாசம் கரெக்டா வந்துட்டு தான் இருக்கு.
வாய் அடைக்க இனிமேல் வாயை பேச.
ஒரு மாசம் ரெக்வஸ்டா கேட்டதுனால என்ன ஆகுது? ஒரு மாசம் கொடுங்க, அடுத்த மாசம் கட்டுறோம் தானே சொல்றோம்.
நான் எல்லாத்தையுமே கேட்கலையே. அஞ்சு அக்கௌண்ட் விட்டு ரெண்டு அக்கௌண்ட் தானே கேட்கறேன். மீதி அப்புறமா கட்டு தான் கேட்டேன்.
அக்கா அக்கா நீ தேவையில்லாம நின்னு பேசிட்டு இருக்கா.
அம்மா ஒரு ஆயிரத்தி ரெண்டு பேரு, ஒரு ஆயிரம் ஒண்ணு, ஒரு ஆயிரத்தி நூறு ஒண்ணு, ரெண்டு ஒரு மூவாயிரம் கட்டினா கூட ஒரு அக்கௌண்ட் முடியுதுல்ல, அதை தானே கேட்டேன்.
முடியாத பட்சத்துல தான் உங்ககிட்டயே
நான் பத்தாயிரம்னா பத்தாயிரம் கேட்கல, ஒரு மூவாயிரம் கட்டி தான் கேட்கறேன்.
பணம் கட்டி முடிச்சது மாதிரி அப்புறம் ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் கேட்பான் பாரு தனியா ஸ்பெஷலா.
அதை நீங்க கட்ட மாட்டேன்னா
அக்கா அக்கா நீ நின்னு பேசுறது வேஸ்ட்டு.
நீ வட்டி நிறுத்தி நிறுத்தி கட்டினா அது தனியா பணம்னு கேட்பான் பாரு.
நீ வா இந்த பக்கம் வா.
பேசலைங்க.
அப்புறம் சார் கட்டாத கஸ்டமராக இருக்கணும், லேட்டாக கட்டணும், பெண்டிங் இருக்கணும். நீ ஏமா இத்தனை மாதம் கட்டலன்னு நீங்கள் சொல்லணும், ஏதம்மா இத்தனை மாதம் லேட்டாக கட்டலன்னு நீங்கள் கேட்கணும். நான் அதுக்கு தகுந்த காரணம் சொல்லுவேன். ஏன் ஒரு மாதம் கூட எக்ஸ்கியூஸ் தர மாட்டீங்களா இத்தனை வருஷத்துல?
நீங்கள் அதாவது நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க.
ஆ இருக்கட்டுங்க சார்.
எங்களுக்கு மேலே ப்ரெஷருங்க, சரிங்களா?
சார் எல்லா லோன்லேயும் எல்லா லோன்லேயுமே நான் வந்து ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா தான் நான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு மரியாதை தராமல் உங்களுக்கு நான் பதில் சொல்லாமல் இருந்தால் தப்பு.
ப்ரெஷர் இல்லைன்னு இல்லைங்க. உங்களுக்கு ரெண்டாம் தேதி டைம் கேட்குறீங்க. நான் ஒரு நிமிஷம்
எனக்கு வந்து முடியாத சுச்சுவேஷன், காலேஜுக்கு பணம் கட்டிட்டேன், என்னால் முடியாத முடியாத சுச்சுவேஷனில் தான் நான் சொல்லிட்டேன் உங்ககிட்ட ஓப்பனாகவே, காலேஜுக்கு பணம் கட்டிட்டேன், அடுத்த டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன்னா இல்லையான்னு கேளுங்க.
சார் அப்படியும் வந்தாரு. வந்தா எப்படி கேட்கணும் சார்? அப்பயும் அவங்க வந்து நாளைக்கு கட்டுறேன் நாங்க. சரி நாளைக்கு கட்டுறேன்னா ஒரு நாள் எக்ஸ்கியூஸ், திடீர்னு வந்துட்டீங்க பணம் இல்லை, ஒரு நாள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கூட தரலாமா தரக்கூடாதா? அவர் என்ன உடனே அதுல முடியாது, எனக்கு இன்னைக்கே கட்டணும்னா நான் எப்படி கட்டுவேன்?
ஒரு டியூ தான் கேட்டேன் நான், உங்களுக்கு வேற எதுவும் கேட்கல.
ஒரு டிவா இருக்கட்டும் சார், அரை டிவா இருக்கட்டும்.
ஒரு டியூ தான் கேட்டேன்.
ஒரு டிவி எவ்வளோ அமௌண்ட்டு? மூவாயிரம் ரூபாங்க.
ஆ
எப்படிங்க கட்ட முடியுமா? ஸ்பாட்டில் கட்டுங்கன்னு எப்படி கட்ட முடியும்?
எங்க பாருங்க,
இல்லைங்க, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறேங்க. ரெண்டாம் தேதி முடிஞ்சு லோன் தேதி முடிஞ்சு தான்
நான் கேட்டது ஒரு நாள் ரெக்வஸ்ட்.
இரு, நீ பேசாதன்ட்டு நீ பேசாதன்ட்டு நான்
அவர் வந்து கேட்டார், சரிங்களா? ஆனால்
லோன் டிவி முடிஞ்சு தான்
சொல்லிட்டேன்.
லோன் தேதியில் நீங்கள்
கேட்டார்.
இங்க பாருங்க, இல்லைங்க சார், என்னால முடியாத சுச்சுவேஷன்
கேட்டிருந்தா கூட ஏதாவது அவர் வந்து சொல்லியிருந்தா கூட
உங்களுக்கு லோன் தேதி என்னைக்கு?
நான் சொல்லிட்டேன். உங்க லோன்ல
லோன் தேதியா
கட்ட வேண்டிய தேதி என்னைக்கு?
எத்தனை பேர் தெரியுமா கட்டாம செல்லு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க?
எத்தனாம் தேதி? ரெண்டாம் தேதி.
ரெண்டாம் தேதி. நான் எத்தனாம் தேதி வந்து கேட்டேன்?
எத்தனை நாள் பெண்டிங் ஆச்சு?
அதாவதுங்க புரியும் இருக்கிறாங்க உங்களை
எத்தனாம் தேதி? எத்தனை நாள் பெண்டிங் ஆச்சு?
இல்லை, எத்தனாம் தேதி வந்து கேட்டேன்னு
மாதிரி கஸ்டமர்ஸ்
எத்தனை எத்தனை பக்கெட் ஆச்சா?
கேட்குறேன்.
எத்தனை நாள் பெண்டிங் ஆச்சு?
ஏங்க அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது,
ஏங்க அதாவதுங்க அது நான் வந்து உங்களுக்கு
ஆ
புரியுதா? பக்கெட்டோ கிக்கெட்லாம் இங்க
தேவையில்லாதுங்க, சரிங்களா?
அக்கா
பேசக்கூடாது. இங்க பணம்னா
அது நம்ம உங்களுக்கு தேவை.
அக்கா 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 நான் சொன்னது பண்ணுக்கா.
பணத்தை மட்டும் கொடுங்க, நாங்க வேலை வாங்கிட்டு போறோம், புரியுதுங்களா?
நீ நீ சொன்ன நான் சொன்னது நீ பண்ணுக்கா.
பணம்னா பணம் மட்டும் கொடுங்க, நீங்க அதெல்லாம் பேசாதீங்க.
வாக்குவாதங்கிறது நமக்கு வேண்டாங்க.
இல்லை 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 கரெக்டா.
கட்டக்கூடிய கஸ்டமர் நல்லா கட்டக்கூடிய கஸ்டமர் தான்.
அப்புறம் எதுக்குங்க சார் இத்தனை பேர் வந்து இவ்வளவு ஆர்குமெண்ட் பண்றீங்க?
உங்களுக்கு எங்களுக்கு வாக்கு வாக்குவாதங்கிறது வேண்டாங்க.
உங்க வீட்டுக்காரர் அவர் யார்? அண்ணனா தம்பியா?
ஆர்கியூமெண்ட் நான் வரலீங்க, வாக்குவாதங்கிறது வேண்டாம்.
அவர் தான் வர சொன்னார், பத்து பேர்த்த கூட்டு வாங்க அப்படின்னாரு.
நம்ம எப்பயும் போல
கட்ட முடியாதுங்க சார்,
ஓ, அதனால தான் இப்போ பத்து பேரா?
ஆ
கட்ட முடியாது. நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க.
ரெகுலராக நம்ம நீங்கள் கட்டக்கூடிய கஸ்டமரு
கட்ட நீ பேசக்கூடாது, வாயே பேசக்கூடாது. கட்ட முடியாது.
ரைட்டு.
நீங்க எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றீங்களோ கட்ட முடியாதுங்க சார்.
அதெல்லாம் பாருங்க.
நான் கட்டாத கஸ்டமரா?
ரெகுலராக நாங்கள் கலெக்ஷன் வரோம், சரிங்களா?
நான் கட்டாத கஸ்டமரா?
உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும்.
ரெண்டாம் தேதி வந்து சார் உட்காந்தாங்கன்னா டீ கொடுத்து சாருக்கு அமௌண்ட் நான் கொடுத்துட்டு தான் போவேன். எங்க கூட எழுத்து
யுவா சாரும் சரி தம்பியும் கேளுங்க.
ஆனால் உங்களை பற்றி தெரியுங்க.
நான் கட்டாம போகணுமா?
நானே கலெக்ஷன் வந்திருக்கிறேன், பார்த்துருக்கிறேன், உங்களுடைய இது பார்த்துருக்கிறேன், சரிங்களா?
ஆ அப்புறம் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருக்கணும், நான் உங்களுக்கு மரியாதை தராம இருக்கணும்.
தேதி ரெண்டாம் தேதி முடிஞ்சு, அவர் ரெண்டாம் தேதி முடிஞ்சு பத்து பாஞ்சு நாள் பாஞ்சாம் தேதி டைமில் தான் வந்திருப்பாங்க. ஏன்னா
கடையில வந்து பப்ளிக்ல நான் வந்து டீசெண்டா கொடுத்துட்டு ஏன்னா நாலு பேர்
மேலே எங்களுக்கு ப்ரெஷருங்க, மேலே ப்ரெஷர், ஓகேங்களா?
சரி, நாங்க அப்படி என்ன உங்களை அவமானப்படுத்துன்னு கேட்கறேன். நாங்க உங்களை என்ன அப்படி அவமானப்படுத்திட்டோம்?
நீங்கள் ஃபஸ்ட்டு பேசாதீங்க.
கத்தாதீங்க,
நீங்கள் பேச அவர் பேசிட்டு இருக்காரு இல்லை, நீங்கள் பேசாதீங்க.
பேசாதீங்க.
நீங்கள் பேசாதீங்க.
சரி,
பேசுறது வந்து
நீங்கள் பேசினாலே ஆர்குமெண்ட்ல தான் மாறும்.
என்னன்னு சொல்லுங்க. ஆ பணத்தை கொடுத்துட்டு நாங்க போயிடுறோம், அவ்வளவுதான்.
ஓப்பனாக சொல்கிறேன் சார். உங்களுக்கு பணம் வேணும்னா ரெக்வஸ்ட்டாக பண்ணுங்க.
பணம் கொடுங்க.
இல்லையா இப்படி குண்டர்ஸ் கூட்டிகிட்டு வந்து தான் பண்ணுவோன்னா பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
கடையில வந்தாவே
அதாவதுங்க உங்ககிட்ட
சரிங்களா?
நீங்க
அவர் பேச வேணாம், நீங்கள் பேசுங்க. எவ்வளோ ரெக்வஸ்ட்டாக பேசுறீங்க.
சண்டைக்கு வருங்கிற மோட்டிவோடு நான் வரலைங்க, சரிங்களா?
இதே வார்த்தையை அன்னைக்கு அவர் ரெக்வஸ்ட்டாக
யாருமே
நான் தான் நாளைக்கு இருங்கண்ணா, நாளைக்கு கட்டுறோங்கிறேன்.
சொல்லியிருந்தாருன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன ஆக போகுது? நாளைக்கு நான் தரேன் தானே சொன்னேன். எப்போ சொன்னாலே அவரு கேளுங்க, உங்கள் ஸ்டாஃப் தானே
அப்புறம் அவ கம்முனு போகணும்னு போகக்கூடாது.
இல்லைங்க, மேலே இருக்கிற பிரச்சனைங்க
போய் சொன்னானா?
அதுக்கு நாங்க என்ன சார்
சரிங்க.
எப்பா நான் சொன்னாலே இப்போ நாளைக்கு தரேன்னு.
பண்ணணும்? சரி நான் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு எங்கேயோ போயிட்டு என்ன பண்ணுவீங்க?
ஆ உடனே ஸ்பாட்லேயே கொடுன்னு எப்படி கொடுப்பாங்களா?
அது ஓகேங்க, புரியுது. ஆனால்
நான் வந்தா
இல்லைங்க, சாயந்தரமாவது
ஒன்றும் பிரச்சனை ரொம்ப இல்லைங்க.
இங்க பாருங்க,
கொடுங்கனாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
ரெகுலராக நாங்கள் வருவோம், எங்களுக்கு இருங்க, நீங்கள் மெதுவாகவே பேசுங்கன்னா
கடை அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னை கத்திட்டு போயிடுவாங்க. நாளைக்கு நம்மளுக்கு தேவை.
அதெல்லாம் விடுக்கா. இவங்க இந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணால் யார் என்ன பண்ணுவா?
சார் நான் பணம் கட்ட முடியாது, நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கங்க. என்ன லீகலா ஆக்ஷன் எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க. நீங்க கடையை விட்டு கிளம்புங்க. எதா
ஆக்ஷன் எடுக்கணும்,
கடை விட்டு கிளம்ப முடியாதும்மா, பணத்தை கொடுத்தா தான்
இருந்தாலும் என் வீட்டுல பேசிக்கோங்க.
ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக நாங்கள் வரலைங்க, சரிங்களா?
கிளம்புவோம், போக முடியாது. எல்லாம் வாங்க, ஸ்டேஷனுக்கு போகலாம், ஸ்டேஷனுக்கு போகலாம் வாங்க.
நீங்க அப்படியே நில்லுங்க. ஆ நீ கிளம்பு, என்னை நீ கூப்பிடுறது ரைட்ஸ் கிடையாது.
ஆ எப்பா கடை விட்டு நீ.
நான் கட்டாத.